இயேசு தேவன் என்றால் அவர் மரிக்க வேண்டிய அவசியம் என்ன? இயேசு மரியாள் என்கிற ஒரு கன்னியின் வயிற்றில் பிறந்தார், உண்மைதான். தேவதூதர்களால் மேய்ப்பர்களுக்கு நற்செய்தி சொல்லப்பட்டது, உண்மைதான். வான சாஸ்திரிகள் கிழக்கிலே தோன்றிய விசேஷித்த நட்சத்திரத்தை கண்டு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அறிந்து வந்து பணிந்து கொண்டார்கள், மெய்தான். எல்லாம் சரிதான். ஆனாலும் இயேசு தேவன் என்றால் மனுஷனாக பிறக்க வேண்டிய அவசியம் என்ன? அவர் மனுஷ பிறவி எடுக்காமலேயே மீட்பை உண்டாக்கி இருக்கலாமே. அவர் சிலுவையில் மரிக்க வேண்டிய அவசியம் என்ன? அவர் மரித்து உயிர்த்து எழுந்துதான் மீட்பை உண்டாக்க வேண்டுமா என்கிற கேள்விகள் அநேகருக்கு உண்டு. அன்புக்குரியவர்களே, வானம் பூமி அவைகளில் உள்ள யாவற்றையும் மற்றும் உலகத்தில் நாம் காண்கிற காணக்கூடாத ஜீவராசிகள் யாவும், மரம் செடி கொடிகள், சமுத்திரம், அதிலுள்ள யாவற்றையும் படைத்த தேவன் நிறைவாக மனுஷனை படைத்தார். அவனை தம்முடைய சாயலாக படைத்தார். அவனுக்கு தாம் படைத்த அனைத்தையும் ஆளும்படியான அதிகாரத்தை கொடுத்து தாம் படைத்த மனுமக்களுடனே மகிழ்ச்சியாயிருந்தார். தேவனால் படைக்கப்பட்ட மனுஷன் நன்மை தீமை அறியாத கபடமில்லாதவனாயிருந்தான். சத்துருவாகிய சாத்தான் மனுஷனை வஞ்சித்தான். மனுஷன் சாத்தானுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்ததினால் தேவனுடைய கட்டளையை மீறினான். தேவனால் படைக்கப்பட்ட மனுஷனுக்குள் ஜீவன் இருந்தது. அவன் தேவ வார்த்தையை மீறி சாத்தானுடைய வார்த்தைக்கு கீழ்ப்பணிந்ததினால் மனுஷனுக்குள் பாவமும் பாவத்தினால் மரணமும் வந்தது. இதனால் மனுஷன் தேவனை விட்டு பிரிந்தான், தேவ மகிமை இழந்தான், தேவ சமூகத்திலிருந்து துரத்தப்பட்டான். தேவன் தம்முடைய சாயலாக படைக்கப்பட்ட மனுஷன் மேல் வைத்த அன்பினால் அவனை தம்மிடம் சேர்த்து கொள்ளும்படியாக அவனுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். மனுஷன் பாவத்துக்கு அடிமையாய் இருந்தபடியினால் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ள அவனுக்கு பலன் இல்லை. அவனால் மரணத்தை மேற்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் பாவம் மனுஷனுடைய இரத்தத்தில் கலந்திருக்கிறது. எனவே மனுஷனால் கூடாத காரியத்தை தேவன் தாமே செய்யும்படியாக தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பினார். அவர் வந்து மரணத்தை வென்று மரண பயத்தினால் பாவத்துக்கு அடிமையாயிருந்த மனுஷனுக்கு ஜீவனையும் அழியாமையையும் வெளியரங்கமாக்கினார். இயேசு கிறிஸ்து மரித்தார், உயிர்த்தெழுந்தார், மரணத்தின் அதிகாரியான பிசாசை வென்றார். அவர் வழியாக பாவ மன்னிப்பாகிய மீட்பு மனுக்குலத்துக்கு உண்டாயிருக்கிறது. அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு மனுஷன் பாவம் செய்ததினால் இழந்து போன ஜீவனை அவர் அவனுக்கு திரும்ப கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளை, மனுஷன் சாவதற்காக படைக்கப்பட்டவன் அல்ல. அவன் தேவனைப் போல தேவனோடு நித்திய நித்திய காலமாக வாழ படைக்கப்பட்டான். பாவ செயலால் தேவனுக்கு கீழ்ப்படிய கூடாதிருந்த மனுஷனுக்காக இயேசு பிறந்து பாடுபட்டு மரித்து தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்து இந்த மீட்பை சம்பாதித்தார். அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு தண்டனை இல்லை. சாத்தானுக்கு அவர்கள் மேல் எந்த அதிகாரமும் இல்லை. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிற அத்தனை பேருக்கும் தேவனுடைய பிள்ளைகளாகும் அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்கள், இயேசு பிறந்தது மரிப்பதற்காக, இயேசு மரித்தது மரணத்தை ஜெயிப்பதற்காக. இவை அனைத்தும் தேவன் மனுஷன் மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக உண்டானது. வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளும் நாம் ரட்சிக்கப்படும்படியாக கட்டளையிடப்பட்டிருக்கிற ஒரே நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம். அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.